ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நம்ம.
ம்.
அப்படி இருக்கவும் நம்ம சர்வைவலுக்காக தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிற சூழ்நிலை. படம் ஆக்சுவலாக கின்ஸ்லைன் சார் தான் அந்த வாய்ப்பு இது பண்ணார். அது ஆக்சுவல் ஆனால் வந்து இது ஒரு ஒரு வீட்டில் ஒரு முக்கியமான பையனாக ஒருத்தன் எப்படி இருக்கான் அப்படின்றது வந்து எவ்வளோ பேர் நம்மளை விட க கடினமாக உழைக்கிறவங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க.
ம்.
சினிமா மேலே சார் எனக்கு லேட்டராக தான் தெரியும். எனக்கு சாரை வந்து பார்க்கும்போது ஒரு ஒரே ஒரு ஃப்ரேமில் கூட நம்ம சார் பக்கம்
Koto Music நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பொதுவாகவே great journey comes with its first step அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எவ்வளோ பெரிய இடத்துக்கு போகணும்னாலும் அதோட முதல் படியை நம்ம சரியாக வச்சா மட்டும்தான் அடுத்தடுத்த படியை நோக்கி நம்ம போக முடியும். ஸோ அதே மாதிரி தனக்கு கிடைச்ச மொதல் படத்துலேயே அவரோட ஆக்டிங்கை வந்து சரியான விதத்தில் ப்ரூவ் பண்ணவர் தான் வந்து Actor Dileepan sir. So இன்னைக்கு நம்ம அவர் கூட நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் சார். சார், உங்களோட ஃபர்ஸ்ட் படம் வந்து வத்திக்குச்சி. ஸோ அந்த படத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி சார் கிடைச்சது?
இல்லை, அந்த படம் ஆக்சுவலாக கின்ஸ்லைன் சார் தான் அந்த வாய்ப்பு இது பண்ணார். அது ஆக்சுவலாக அந்த படத்துக்கு ஒரு ஒன் இயர் கிட்ட ப்ராசஸ் பண்ணோம்.
ஓகே.
ஒரு ஆக்டிங்லாம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் நிறையா இது ப்ராசஸ் ஆச்சு.
ஓ. ம்.
அதுக்கப்புறமா ஆட்டோ ஓட்டுறதுக்கான இது, அப்புறம் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு இதுவாக முதல்ல ஆக்டிங்கு, அதுக்கப்புறமா வந்து ஆட்டோ இது பண்ணுறது, அப்புறம் டைலாக் ரிஹர்சல் அது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் ரொம்ப நல்லா இது வந்துச்சு.
ஆ, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஒன் இயர்.
ஆமாம் ஆமாம், ஒன் இயர் ஆயிடுச்சு. அப்போ அந்த டைமில் எங்கேயும் எப்போதும் வந்து ஷூட் போயிட்டுருந்துச்சு.
Okay sir. ஆ, நீங்கள் அப்போ ப்ராப்பராக ஒரு ஆக்டிங் ட்ரைனிங் பண்ணிட்டு தான் ஒன் இயராக?
ஆமாம், ப்ராப்பர் ட்ரைனிங்னா அது வந்து அதுக்கு அப்படின்னா என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இது பண்ணி, இந்த கூத்துப்பட்டில் விஜயன் ஒருத்தர் இருக்கார், அவர் மூலியமாக வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் அவர் கொடுத்தா அது மூலியமாக பண்ணேன்.
Okay okay. ஆ, ஓகே. ஸோ உங்களோட முதல் முதல் நீங்கள் ஆக்டராக ஆக்ட் பண்ண அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு அந்த படத்தில்?
இல்லை, அது ரொம்ப நான் கொஞ்சம் பயப்பட தான் செஞ்சேன். ஏன்னா வந்து எல்லாமே பெரிய ஆக்ட்ரஸு, அப்புறமா வந்து சம்பத் சார், இப்போ எல்லாம் பெரிய ஆக்டராக இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் நமக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு சில சில டவுட்ஸ்லாம் இருக்கும், நம்ம எப்படி கேமரா ஃபேவர் பண்ணி பண்ணுறதுலாம், அதெல்லாம் சில ஹிண்ட்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அது வரும். அது அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு நமக்கு. ம்
ஓகே சார். அது அந்த படத்தில் நீங்கள் அஞ்சலி மேம் கூட நடிச்சிருப்பீங்க.
ஆமாம்.
அவங்க எப்படி சார் அஸ் அ பர்சனாக ஆன் செட் ஆஃப் செட்டில்?
ம் இல்லை, அவங்க ரொம்ப ஸோ கைண்ட். அவங்க ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோராகவே வந்துடுவாங்க ஸ்பாட்டுக்கு வந்து இந்த டைலாக்லாம் இது ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அவங்க.
ம். அவங்க கூட இன்னும் காண்டாக்டில் இருக்கீங்களா?
இல்லை கடையில் கடையில் ம்
இப்போ எதுவும் இல்லை. ஓகே சார். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து வத்திக்குச்சி படத்தில் நடித்த உங்களுக்கும் இப்போ ராயன் படத்தில் நடிச்சிருக்கிற உங்களுக்கும் நீங்களே என்னென்ன டிஃப்ரென்சஸ் சார் ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
ம் இல்லை, அந்த படத்தில் நமக்கு எதுவுமே தெரியாது. ஒரு சினிமா நம்ம ஆக்டிங்கன்றது வந்து வேறு, அது எப்படி நம்ம எந்த இடத்துல ப்ரெசென்ட் பண்ணுறோன்றது ஒன்று இருக்குது. அது ஒரு ஒரு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஓரளவுக்கு அந்த பக்குவம் கிடச்சிருக்குது. நம்ம முயற்சி பண்ணுறதுக்கான அந்த அந்த உத்வேகம் இருக்குது நம்ம மனசில்.
ம்
ஓகே, இது இப்படி பண்ணலாம், அது அப்படி பண்ணலாம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னே கொஞ்சம் தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
இதை இப்படி அட்டன் பண்ணலாமா, இது பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம், இப்போவும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து ஓரளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு லைட்டாக ஒரு ஒரு க்ளவுடியாக இல்லாத மாதிரி கொஞ்சம் ஓப்பன் ஸ்கை மாதிரி லைட்டாக இருக்குது.
ம்
ஆனால் அதை நம்ம இன்னமும் லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஒன்றும் அது ம்
ஓகே சார். இப்போ வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து எந்த ஒரு படத்துக்கான ஆடியோ லான்ச்சுக்காக இருக்கட்டும், இல்லை இன்டர்வியூக்காக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் போகிறது வந்து ரொம்பவுமே ரேரான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ம் ம் ம்
பட் அப்படி இருக்கும்போது உங்களோட முதல் படத்துக்கே அவர் தான் வந்து ஆடியோ லான்ச் பண்ணி கொடுத்தாருன்ற விஷயம் எப்படி சார் இருக்கு?
ஆமாம் ஆமாம். அது கூட நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய மீம்ஸில் வந்து அவர் சார் மைக்கு எடுத்து இது பண்ணார்.
ஆ
ஒருத்தவங்க வந்து மைக்கு வேணுமா எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டு அவர் ஃபன் மூமெண்ட் பண்ணார். அவர் சார் அதை பார்த்துட்டு ட்ரெய்லர் பார்த்துட்டு சொன்னார், இதான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம்
ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸோ கைண்ட், அதெல்லாம் நமக்கு கிஃப்டட் தான் நமக்கு.
ஓகே சார். இன்னும் அவர் கூட கான்டாக்ட்ல இருக்கீங்களா?
ம்
ஏதாவது படம்லாம் பண்ணீங்களா? அவர் வந்து பேசுவாரா சார்?
இல்லை இல்லை, நம்ம அந்த டைமில் அப்போ பார்த்தது தான்.
ஓகே சார். அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், அவர் இப்போ சமீபத்தில் அரசியல்ல இறங்கியிருக்காரு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன சார் அதை பற்றி?
ம் இல்லை, அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. நமக்கு அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் அந்த அளவுக்கு நம்ம இது இல்லை.
ஓகே சார். ஸோ நீங்கள் ஒரு ஆக்டராக ஆகணுன்றதை எப்போ அண்ட் எங்கே சார் டிசைட் பண்ணீங்க?
நம்ம ஆக்சுவலாக வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கிறது தான் விஷயம். நம்ம வந்து அந்த முயற்சி எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
ம்
ஏன்னா நம்ம ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நம்ம.
ம்
அப்படி இருக்கவும் நம்ம சர்வைவலுக்காக தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிற சூழ்நிலை அமைஞ்சுது.
ம்
இந்த சூழ்நிலை அமையுதுன்னு போகும்போது நம்ம அந்த வாய்ப்பை தவற விட்டுறக்கூடாது. ப்ளஸ் வந்து எவ்வளோ பேர் நம்மளோட க கடினமாக உழைக்கிறவங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, சினிமா மேலே பேஷனாக இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சா இன்னும் பெட்டராக இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு வேறு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்றது நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன்.
ம்
நான் அதுக்கான எஃபர்ட் போட்டு ஓரளவுக்கு நான் முயற்சி பண்ணி வந்துருந்தேன்.
நீங்கள் ஒரு ஆக்டர் ஆகணும்னு டிசைட் பண்ணி தான் அப்போ வந்தீங்களா சார், இல்லை வேறு எதுவும் ஐடியாஸ்?
ம் ஆமாம், டிசைட் பண்ணோன்னா நம்ம இருந்துச்சு ஓரளவுக்கு ஒரு இது இருந்துச்சு. அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நமக்கு அதுக்கான சூழ்நிலை அமையல.
ஓகே. ம்
இப்போ நம்ம வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டம்னா போகும்போது நீங்கள் போய் ஆக்டரை போய் வாய்ப்பு தேட முடியாதுல்ல.
ம் ம் ம்
நம்ம குடும்பமே வறுமையில் இருக்குது அப்படின்னு போகும்போது கொஞ்சம் டஃப்பாக தானே இருக்கும். அதான் சொல்கிறேன்.
ஆமாம் சார். ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து காலா படத்தில் வந்து நடிச்சிருப்பீங்க.
ம் ம்
ஸோ அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி கிடைச்சது? அண்ட் பாரஞ்சித் சார் வந்து உங்ககிட்ட நீங்கள் சூப்பர் ஸ்டாருக்கே பையனாக நடிக்க போறீங்க அப்படின்னு அந்த விஷயம் வந்து சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ம் ம் இல்லை, அது சாரு எனக்கு லேட்டராக தான் தெரியும்.
நீங்கள் என்ன பண்ணீங்க சார்?
எனக்கு சாரை வந்து பார்க்கும்போது ஒரு ஒரே ஒரு ஃப்ரேமில் கூட நம்ம சார் பக்கத்தில் நிற்க மாட்டோமோ, சூப்பர் ஸ்டார் கூட இருக்க மாட்டோமோ அப்படின்ற ஒரு இதில் தான் நான் போய் கேட்டேன்.
ஆ ஆமாம்.
ஆனால் சார் மிகப்பெரிய கிஃப்டாக கொடுத்தாரு. அது எனக்கு அப்போ தெரியாது. ஒர்க் ஷாப் பண்ண போகும்போது தான் எனக்கு தெரிய வந்துச்சு, ஓ இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்ம நம்பி கொடுத்துருக்காரு.
ஓகே.
நமக்கு அப்போ தான் ஒரு சின்ன பயமும் வந்துச்சு. சரி ஓகே, அவங்க அதுக்கு நம்ம ரொம்ப ஒரு ட்ரஸ்டபுளான பர்சனாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த உடம்பு ஏற்றி அதெல்லாம் பண்ணி என்ன பண்ண.
ஓகே சார். நீங்கள் சூப்பர் ஸ்டார் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார். அவர் ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீனில் எப்படி இருப்பார்? நீங்கள் ரெண்டு பேரும் எதனா பேசிப்பீங்களா ஃப்ரீ டைம்லலாம்?
இல்லை சார் அவர் பண்ணுறத நம்ம வாட்ச் பண்ண அவர் அவரோட சின்சியரிட்டி தான். அந்த ஒரு தொழில் பக்தி, அந்த ஒரு சின்ன டைலாகாக இருந்தாலும் அதுக்கு மெனக்கெட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி சின்சியராக பண்ணி அது ஃப்ரேமில் ப்ரெசென்ட் பண்ணுறது, எத்தனை கேமரா இருக்கோ அத்தனை கேமராவுக்கும் டெலிவரி பண்ணுறது, அந்த மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம் ம்
எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் அவங்க அந்த கம்ஃபர்ட் ஜோனாகவே இருக்க மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து அந்த அந்த கேரக்டருக்கான இதுவாக தான் மாறிடுவாங்களே ஒழிய மற்றபடி அவங்க கம்ஃபர்ட்டுக்கு அதை எடுத்துகிட்டு வரவே மாட்டாங்க. அது வந்து ஒரு ரொம்ப பயங்கரமான லெசன் வச்சுக்கோங்களேன். அது நம்ம காலத்துக்கும் நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆஸ் அன் ஆக்டராக ரஜினி சார் எப்படி அண்ட் ஹியூமனாக எப்படி சார்?
இல்லை, இயல்பாக நல்லா பேசுவார், ரொம்ப கைண்டாக இருப்பார், ரொம்ப அக்கறையாக விசாரிப்பார்.
ம்
அந்த மாதிரி தான் ஒரு இவ ஒரு ஆக்டிங்னு வரப்போகும்போது அந்த கேரக்டராக வேறு மாதிரி ஒன்று பண்ணிடுவார்.
ம் ஓகே சார், உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் என்ன சார் சொன்னார்?
ம். இல்லை, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து நான் அதுக்கப்புறமா நான் சாரை பார்க்கல, பார்த்தேன் ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துருப்பேன். இதை பற்றி எதனா பேசலை நான் அதை.
ம்
ஆனால் வந்து இது ஒரு ஒரு வீட்டில் ஒரு முக்கியமான பையனாக ஒருத்தன் எப்படி இருக்கான் அப்படின்றது வந்து உண்மையாக இருந்துச்சுன்ற அதுக்கு வந்து முழுக்க முழுக்க ரஞ்சித் சார் தான் காரணம்.
ம்
அந்த கேரக்டர் டிசைன் பண்ணி அதை மோல்ட் பண்ணி அதை வந்து பிலீவ் பண்ணி இப்படி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்றத இப்போ நம்ம வந்து ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்.
அப்போது ஒரே ஒரு படம் தான் நம்ம வத்தி குச்சி தான் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ சாரோட சன்னா பண்ணுறோன்றதுலாம் ஒரு கிஃப்டட் தான்.
ம்
அது வந்து நம்ம நம்பி கொடுத்துருக்காங்கன்றது ஒரு வாய்ப்பு தான்.
பட் நீங்கள் ஆக்சுவலி வத்திக்குச்சி படம் அப்புறம் கூட நீங்கள் நிறைய ஒரு ரெண்டு மூணு படத்தில் ஹீரோவாக பண்ணீங்க.
ஆமாம், பண்ணேன். குத்தூசி பண்ணேன். குத்தூசி ரிலீஸ் ஆகிறதுக்கு டிலே ஆச்சு. அப்போ தான் நான் வத்திக்குச்சி சரி கா இது காலா கமிட் ஆகி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் காலா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் குத்தூசி ரிலீஸ் ஆச்சு.
ஓகே சார். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் சார் எதுலையும் ஹீரோவாக பண்ணல?
அவன் அதுக்கப்புறம் நான் ஆக்சுவலாக என் மைண்ட்லேயே என்ன ஓடிட்டு இருந்துச்சுன்னா, நமக்கு அந்த லீடாக பண்ண போகும்போது ரொம்ப டைம் தேவைப்படுது. அந்த ஒரு ப்ராஜெக்ட்டு கெட்டிங் அப் ஆகி இது பண்ணி அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் தேவைப்படுது.
ஆமாம். ம்
நம்மளே இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோம் ஆக்டிங். அப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோன்ற போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய ஹோம் ஒர்க் பண்ணணும், அதை வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணி பார்க்கணும்.
ம் ம்
இது மாதிரி அப்போ நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வரப்போகும்போது அந்த ப்ராஜெக்ட்ஸில் நம்ம ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண நமக்கு ஒரு நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஆஹா கரெக்டு, நம்ம இதனால நம்மளால் பண்ண முடியுது, நமக்கே ஒரு நம்பிக்கை வரும் நம்ம தொழில் மேலே.
ம்
அப்போ அப்போ தானே நம்மளுக்கு தெரியும். அது அப்படி இருக்க போகும்போது அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா எல் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு, இது ஓடிடி எல்லாமே ஓப்பன் பண்ணணும்னு எல்லாருமே ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கிரியேட்டர் தான் இருக்காங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ யார் ஃபோன் வச்சிருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்குது.
ம்
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படத்தை படமாக பார்க்காம ஒரு டெக்னிக்கலாக பார்க்குறாங்க, ஒரு எமோஷ்னலாக பார்க்காம அவங்க ஒரு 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 தேர்ட் ஐயில் பார்க்குறாங்க.
ம்
அப்படி பார்க்க போகும்போது சின்ன சின்ன கேரக்டர்ஸு, சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸ் என்ன பண்ணாலும் அதை அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ட்ரா ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்குது, ஒரு அப்பர் ஒரு அப்பர் அப்கிரேட் ஒன்று நடக்க போகும்போது சரி இப்படி ஒன்று போனோம்னா நமக்கும் அது கம்ஃபர்ட்டாக இருக்குது, ஆடியன்ஸும் ஆடியன்ஸும் ரெகக்னைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே நம்ம அது ரூட்டு பிடிச்சி அப்படி போயிட்டு இருக்குது.
ம் ம்
ம்
ஓகே சார். ஸோ இப்போ இந்த கால படத்தில் வந்து ஒரு ஃபைட் சீன் ஒன்று வந்திருக்கும். உங்களுக்கே நீங்களே இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் என்ன கேட்க வரேன்னு.
ம் ம் ஆமாம். ம் ம் ம்
ட்ரெய்லரில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து வேங்கம்மாவும் ஒத்தையில நிற்க ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு.
ஆமாம்.
ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து ஓகே பயங்கர மாசான ஒரு ஃபைட் சீன் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ம்
பட் அங்கே வந்து பார்த்தா மொத்த ஸ்டண்ட் பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் தான் அங்கே பண்ணியிருப்பீங்க.
ம் ஆமாம்.
ஸோ அது உங்களுக்கு ஷூட் போகிறப்பவே தெரியுமா, இல்லை நீங்களே படம் முடிச்சதுக்கப்புறம் தான்?
இல்லை இல்லை, எனக்கு எனக்கு லேட்டராக தான் தெரியும். எனக்கு நான் லேட்டாக தான் போனேன் அன்றைக்கி ஷூட்டுக்கு லேட்டாக தான் என்ன வர சொன்னாங்க, அதனால் லேட்டாக தான் போனேன் நான்.
ஓகே.
அப்புறம் டப்பிங் டைமில் தான் வந்து சார் அந்த பேசின போகும்போது என்னோட இதில் அந்த எஃபெக்ட்ஸ் எடுக்க போகும்போது இது முன்னாடியே சார் எடுத்தீங்களான்னா, ஆமாம் சாரை வச்சு ஒரு போர்ஷன் போச்சு அப்படின்னாங்க. அப்புறமா அந்த இதெல்லாம் பார்க்க போகும்போது தான் எனக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா வந்து நமக்கு பிடிச்சவங்க ஃபைட் பண்ணுறாங்கன்ன போகும்போது நம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருப்போம்.
ஆமா
அந்த டைமில் வேற ஒருத்தர் பண்ணுறாருன்ன போகும்போது நமக்கு ஒரு சின்ன ஹர்ட்டிங் ஃபீல் ஆகும் நம்ம. ஆனால் அந்த கேரக்டரை அந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருந்தார் ரஞ்சித் சார்.
ஆமாம் சார்.
அதை ப்ராமிசிங்காக பண்ணி அந்த கேரக்டர் அப்பாவுக்கு இறக்குறான் அப்படின்ன போய் எல்லாம் வரப்போகும்போது அந்த கேரக்டர் வந்து ஒரு அப்போ தான் அங்கே நிற்கிது அந்த கேரக்டர்.
ம். ஸோ நீங்களே தியேட்டரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா, இல்லை டப்பிங் அந்த டைம்லேயே?
இல்லை, எனக்கு வந்து அந்த இது வேங்கை மத்தனைக்குன்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ட்ரெய்லர் வரப்போகும்போது நான் மேட்ச் பண்ணிட்டேன் அது.
ஓ.
ஓ, ஏன்னா டப்பிங் போனோம் நம்ம, டப்பிங்கில் சார் முன்னாடியே வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு.
ஆ ஆ.
அப்போ அந்த அந்த காஸ்டியூம் அந்த இது அந்த லொக்கேஷன் தானே அப்படி ரொம்ப மாற்றும் போது, ஓ சார் வந்து பேசுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்திருக்கோம் போல இருக்குது, அச்சோச்சோ மாட்டினோம் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. நம்ம இறந்ததுனால ப்ளஸ் வந்து ரஞ்சித் சாரோட அது ஒரு அந்த கேரக்டர் இது பண்ணதுனால நம்ம தப்பிச்சிட்டோம்.
ஓகே
ம்
ஓகே சார். ஸோ இதுக்கப்புறம்லாம் நீங்கள் மாவீரன் படம் வந்து இப்போ ரீசெண்டாக நடிச்சிருக்கீங்க.
ம் ம் ம்.
ஸோ அந்த படத்துக்கான வாய்ப்பு எப்படி சார் கிடச்சிது?
அது நான் அஸ்வின் சார் கிட்ட கேட்டேன் நான், சார் உங்கள் மண்டேலா ரொம்ப பிடிக்கும் சார், உங்கள் படத்தில் ஒர்க் பண்ண சார்.
ஓகே. ம்.
ஏன்னா அவரோட படத்தில் சின்ன சின்ன கேரக்டருங்கள் கூட நல்ல வெயிட்டேஜ் இருக்கும், நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க.
பயங்கர வெயிட்டேஜ் இருக்கும். ம்
அந்த ஒரு சீனை டக்குன்னு ஹோல்டு பண்ணி பண்ணுவாங்க.
ம்.
அப்போ நான் சார் கேட்கவும் சார் அவங்க ஆஃபீஸ் வந்து கால் பண்ணாங்க. ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணோம். அப்புறம் சரி வேறு ஒரு கேரக்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு சஃபுல் பண்ணி பண்ணி தான் இந்த கேரக்டர் வந்துச்சு அது.
ஓகே சார். அதில் நீங்கள் எஸ்கே சார், யோகி பாபு சார் அவங்களாம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ அப்போது எப்படி சார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ம் ம் ம்.
செட்டில் வந்து எப்போவுமே ஜாலியாக தான் இருப்பாங்களா இல்லை?
ஆமாம்மா, அவர் எஸ்கே சார் வந்து ஒரு எனர்ஜி லெவல் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே.
ஒர்க்கில் கரெக்டாக இருப்பார்.
ம்.
ப்ளஸ் வந்து நல்லா ஒரு நல்லா பேசி நல்லா கைண்டாக பேசுறது அந்த மாதிரிலாம் ஒரு நல்லா சூப்பராகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே சார்.
ம்
இப்போ மாவீரன் படத்து படம் வந்து பயங்கரமான வெற்றி நமக்கு தெரியும். பட் அதோட வெற்றிக்கு காரணத்தில் ஒன்று வந்து காமெடியும் கூட.
ம்.
அந்த காமெடி சீன்ஸ் எல்லாம் யோகி பாபு சார் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், சூப்பர்.
பட் அதை எப்படி சார் செட்டில் வந்து அவரே ஓனாக இம்ப்ரூவைசேஷன்லாம் பண்ணுவாரா, இல்லை டயலாக் என்ன இருக்கோ அதை அப்படியே
இல்லை, அவர் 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 வந்து இயல்பே வந்துடும். நீங்கள் சொல்ல போகும்போதே டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு வருவார்.
இயல்பாகவே வந்துடும்?
அது ஒரு காட் கிஃப்ட் அவருக்கு. அதனால் அவர் சொல்ல போகும்போதே அந்த ஸ்பான்டேனியஸாக அடிச்சுக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
அதில் டப்பு டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். ம்.
அப்புறம் இந்த கிளைமேக்ஸில் வந்து நீங்கள் ஆக்சுவலி மிஷ்கின் சார் தான் அதில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதில் நீங்கள் அவர்கிட்ட கூட கிளைமேக்ஸில் வந்து நீ வேணா இங்கே வந்து தங்கிப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க.
ஆமாம்.
அந்த சீன் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு, என்னென்னலாம் நடந்துச்சு சார்?
அந்த அது வந்து ஒரு ஒரு அந்த லை கிளைமேக்ஸ் போர்ஷனே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட எடுத்தாங்க. ஆமாம், பதினஞ்சு நாள் எடுத்தாங்க.
பதினஞ்சு நாளா?
ஏன்னா க்ரௌடு, ஹெவி க்ரௌடு, க்ரௌடு வந்துட்டு போகிறது, இது பண்ணுறது, அது எல்லாம்.
ஓ. ம்
ஆக்சுவலாக அந்த படம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் எல்லோரும் அசம்பிள் ஆகணும். அசம்பிள் ஆனாங்கன்னா அப்போ தான் எல்லாமே கெட் ரெடி ஆகி வரதுக்கு ஒரு எயிட் ஓ கிளாக் அது மாதிரி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அப்போ ஒரு எல்லாம் செட் எல்லாமே லைட்டு கீட்லாம் பண்ணி கிண்ணி பண்ணாங்கன்னா நைன் ஓ கிளாக், மறுநாள் சிக்ஸ் வரைக்கும் போகும் அது. இப்போ அப்போ அப்போ என்ன ஆகும்னா, இது வந்து அஸ்வின் சார், அஸ்வின் சாரோட டீமு, அதுக்கப்புறம் cameraman sir, cameraman sir team, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு பண்ணுவாங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா நமக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து அவ்வளோ சின்சியராக இருப்பாங்க. அவங்க படத்துக்கு அவங்க உழைக்கிற மாதிரி உழைப்பாங்க.
ம்
ஒரு நம்ம ஒரு கோ டைரக்டர் தானே, அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே இல்லாமல் நம்ம நம்மளோட படம் அது அப்படின்ற, அதனால தான் அது மிகப்பெரிய சாத்தியமாச்சு.
ம் ம்
ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய செட்டு, அது சிஜிலாம் போட்டுக்கிட்டு இல்லை, அது ஒரு செட்டப்பே வேறுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதை பார்க்க போகும்போதே நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். அப்போ அதில் இப்போ நம்மளே இப்போ நாங்கள் வரோன்னா எங்களுக்கு முன்னாடி ஒரு half an hour one hour பிஃபோராக A D S technicians அவங்களாம் வந்துடுவாங்க.
ம்.
ப்ரொடக்ஷன் டீம் என்ன பண்ணுவோம், ப்ரொடக்ஷன்லாம் எங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி வரணும், மேனேஜர்ஸ் அவங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ஒரு மிகப்பெரிய கூட்டு முயற்சி தான் அது. அது வந்து ரொம்ப பார்க்கும்போதே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு கடினமாக உழைச்சி நம்ம ஒரு விஷயத்த பண்ணோன்னா எப்படி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த மாதிரி தான். ம்.
Okay sir. And நாங்கள் இன்னொரு விஷயம் என்ன கேள்விப்பட்டோம்னா, மிஷ்கின் சார் வந்து ஆக்ட் பண்ணும்போதும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் செட்டில் வந்து ஒரு டேரக்டராகவே ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்லேயே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
சரி சார், அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து புக்ஸ் நிறைய படிப்பார், புக் படிச்சுட்டே இருப்பார்.
ஆ.
ஷார்ட் அப்போ கூப்பிட்டாங்கன்னா வருவார், இப்படி பண்ணிட்டோமான்னு கேட்பார். Ashwin sir, sir okay sir இப்படி பண்ணி இப்படி பண்ணிக்கலாம் சார்னா மாற்றி பண்ணிவிடுவார்.
ஓகே, அவர் ஸ்கிரிப்ட் டிஸ்கஸ் பண்ணுறது அதெல்லாம் எதுவும்?
அதெல்லாம் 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 நான் பார்த்ததில்லை இது வரைக்கும்.
ஓகே.
ஆனால் நான் சார் கூட ஒர்க் பண்ணது கம்மி தான். ஆனால் வந்து சார் ரொம்ப ஜென்டிலாக வருவார்.
ம்.
அஸ்வின் சார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவார், இப்படி இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம். சரி ஓகே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிவிடுவார், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ நீங்கள் ராயன் படத்தில் ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த கேரக்டர் பற்றி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம்.
எப்படி இருந்துச்சு, அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது சார்?
இல்லை, அது ஆக்சுவலாக சுப்பிரமணிய சிவானை வந்து முதல்ல சொல்லியிருந்தார், இது மாதிரி ஒரு மேட்டர் இருக்குடா அப்படின்னு சொன்னார்.
ம். ஓகே. ம்.
சரி நான் சொன்னேன். அப்புறம் நானும் கால் பண்ணி நான் வந்து பார்க்கலாமா சார்னு கேட்டேன்.
ம்.
அப்போ வந்து ராயன் ஷூட் ஆரம்பித்து செகண்ட் டே செகண்ட் டே அன்றைக்கி நான் வந்து போனேன்.
ஓகே.
போனோடனே சாரை பார்த்தேன். சார் பார்த்துட்டு சார் உடனே இது மாதிரி ஒரு விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம்.
எப்போ பண்ணுறீங்கன்னாரு. சார் நான் வந்துட்டேன் சார், நீங்கள் என்ன இன்றைக்கி சொன்னீங்கனாலும் வந்துடுறேன் சார்.
ம்.
அப்படியே ஷூட்டில் ஜாயின் பண்ண வச்சுட்டாங்க. அது அப்படியே ஒரு டப்பு டப்புன்னு தான் நடந்துச்சு அப்படியே. ம்
ஓ ஓகே சார். ஸோ இப்போ அவர் வந்து ஒரு டேரக்டராகவும் ஒரு ரோல் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தனுஷ் சார்.
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு ஆக்டராகவும் ஒரு ரோல் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம் ம்
இது ரெண்டுத்தையும் எப்படி சார் அவர் செட்டில் வந்து பேலன்ஸ் பண்ணாரு?
இல்லை, அவர் ரொம்ப கூலாக தான், அவருக்கு தெரியும் தெளிவாக ரொம்ப மனதளவில் அவர் ஒரு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த மனிதர் தான் தனுஷ் சார்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் எல்லா லுக்கெலாம் எங்களை ஃபிக்ஸ் பண்ணார். இப்போ எல்லாமே கேஸ், ஒரு காஸ்டியூம் எப்படி இருக்கணும், ஓகே இது மாதிரி ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கணும், அப்புறமா வந்து ஸ்கின் டோன் எப்படி இருக்கணும், இது மாதிரிலாம்.
ஓ ஓகே.
ப்ளஸ் வந்து ஆக்டிங்.
ஓகே, எல்லாத்துக்குமே அவர் பர்சனலாக வந்து வந்து
ஆமாம், அது ஃபிக்ஸ் பண்ணிவிடுவார். அவரோட அசிஸ்டன்ஸ் தான் ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
ஆ ஓகே.
அதே மாதிரி வந்து ஒரு சீனாவுமே சரி, இதை இப்படி பண்ணணும் அதை அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்பூன் ஃபீடிங் ரேஞ்சில் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு தெளிவான பயங்கர வலிமை வாய்ந்த மனிதர் தான் மனதளவில் நான் சொல்கிறேன்.
ம். என்னைக்காச்சும் அவர் செட்டில் வந்து டெக்னீஷியனையோ இல்லை ஆக்ட் பண்ணுற ஆர்டிஸ்டையோ ஏதாவது டென்ஷனில் திட்டி கத்திலாம் பார்த்துருக்கீங்க?
இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் சார் ஸ்டேஜில் சொல்ல போகும்போது நான் அவங்களை நிறைய திட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இவங்கெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களோட போர்ஷன்லாம் நான் மேக்ஸிமம் நம்ம கவர் ஆகலை. நான் ஃபுல்லாக S J Surya sir கூட இருந்தேன், அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு தெரியல.
Okay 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 okay
ஆனால் வந்து அவங்களுக்கு வரலைன்னா விட மாட்டார் சார். தான் இப்போ அவங்க அவர் தெளிவாக இருந்தாலும் அவர் அவர் நினைக்கிறது வரல அப்படின்னா அதை வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், அதை பண்ண வச்சுடுவார்.
okay. ம். ம். Okay sir. இப்போ ராயன் படத்தில் வந்து Dhanush sir, S J Suryah sir, அப்புறம் காளிதாஸ் சார், சந்தீப் சார்லாம் ஒரு காம்போ வந்து அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ம் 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 ம்
நீங்கள் அந்த லைவாக அந்த காம்போ வந்து பார்த்துருப்பீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க, அது எப்படி சார் இருந்துச்சு?
ம் இல்லை, அது ஒரு ஜாலியான ஒரு இதுதான். ப்ளஸ் வந்து senior Selvaraghavan sir, S J Suryah sir, இவங்க காம்பினேஷன் தான்.
ம்.
நம்ம எல்லாருமே நம்ம வந்து எல்லாம் ரொம்ப சீ மோஸ்ட் சீனியரான பர்சன் கூட நம்ம இருக்குன்ற போகும்போது ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமாம்
ப்ளஸ் வந்து நல்லா பண்ணிடணும்னு இருக்குது. அவங்களுமே இப்போ எஸ்ஜே சூர்யா சார் ஒரு டைலாக் சொல்கிறாருன்னா அது உண்மைக்குமே இருக்கும், வெறும் லிப்லேருந்து வராது, அது மனசுலேருந்தே வரும்.
ஆமாம். ம்.
அப்போ நம்ம வந்து வெறும் லிப்லேருந்து ரியாக்ட் பண்ண மாட்டோம், ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் மனசுலேருந்து தான் அது வந்துடும்.
ம்.
அது மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு நமக்கு.
ஏன்னா வந்து அவங்க சின்சியராக ஒரு கேரக்டரு உள் வாங்கி அவங்க டைலாக் பேசுகிறாங்கன்னா அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தனியாக இருக்க மாட்டோம். நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம அதை பண்ணனாலே போயிடலாம்.
ம்
அப்போ அவங்க கூட நம்ம ஓரளவுக்கு ஜாயிண்ட் ஆகிட்டோம்னாலே அவங்களோட ஸ்கோரில் நம்ம லைட்டாக வந்துக்கலாம். அந்த மாதிரி.
okay sir.
ம்.
Dhanush sir as an ஆக்டரா எப்படி, டேரக்டரா எப்படி சார்?
இல்லை, அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். அவர் அவர் அவருக்கே அதான் நான் சொல்கிறேன்ல, அவர் ரொம்ப டைரக்ஷனில் இருக்கும்போது அவர் ஆல்ரெடி அந்த படத்தை எடுத்து வச்சுட்டார்.
ம்
அதை திருப்பி எங்கள் மூலியமாக அவர் வந்து இது பண்ணுறதுனா அந்தளவுக்கு தெளிவாக அது வந்து இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்பார்.
ஓகே. ம்
கன்ஃபியூஷன் இருக்காது. ஆக்டர்னால் அது ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு இது இப்படி பண்ணணும் அப்படின்னு அப்படி ஒரு ஒரு சின்ன வேரியேஷன் இருக்கும். அதை நம்ம மைன்யூட்டாக வாட்ச் பண்ணால் தான் தெரியும்.
ஆமாம், அந்த வேரியேஷன் தான் சார் எப்படி காமிச்சார்? ஏன்னா அந்த பக்கம் இருக்கும்போது அவர் அங்கே ஆக்ஷன் கட்டு சொல்லணும், இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் ஆக்ஷன் அவர் ஒரு ஆக்டராக மாறணும்.
ம் ம்
அந்த வேரியேஷன் வந்து ம்
இல்லை, அவர் அவர் சாருக்கு தெரியும் அது. அதான் அதுதான் அது அதான் நான் சொல்கிறேன்ல, அவர் அவர் அவ்வளோ மெச்சூர்டான பர்சன் அவர். ம்
ம் இப்போ வந்து நடிப்பின் அரக்கன்ற பே பேர் வாங்கினவர் தான் எஸ்ஜே சூர்யா. ஏன்னா அவரோட ஆக்டிங் எல்லாமே வந்து அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை லைவாக பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அவரோட ஆக்டிங் எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ எஸ்ஜி சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷனில் மிக பிரம்மாண்டமாக பிரமிக்க வச்சவர் அவர்.
ம்
இப்போ நான் அவர் கூட நம்ம அப்ரோச் பண்ணுறோன்னு போகும்போது ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு. அப்புறம் சார் தான் இயல்பாக ஒரு ஜென்ரலாக பேசுவாங்கள்ல ஒரு ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி பேசின உடனே நம்ம கொஞ்சம் இயல்பாயிடுச்சு.
ஆமாம்
ஓகே ரைட்டு, நம்ம சார் கூட இயல்பாக இருக்கலாம் அப்படின்னு. இல்லாட்டி ஒரு அன்கம்ஃபர்ட் ஜோன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் அது அது சாருக்கே தெரியுது, ஓகே ரைட்டு, முதல்ல இதுலேருந்து இவங்களை வெளியில் வர வைக்கணும் சொல்லிட்டு வெளியில் வர வச்சு அது ஜென்ரல் அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப அவர் நார்மலாக எல்லாரும் கூட ஜாலியாக இருப்பார் செட்டில்.
ஆமாம், ரொம்ப இயல்பாக தான் இயல்பாக தான் இருக்கும். இயல்பாக தான். ஆனால் ஒர்க்கில் வேறு மாதிரி இருக்கும்.
ஓ
ஆக்டிங்னு வந்துருச்சுன்னா அது அப்படியே நீங்கள் சொன்ன மாதிரி இதுதான்.
ம் ஓகே சார்.
ம்
இப்போ வந்து செல்வராகவன் சார் அதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு டேரக்டர் தான். எஸ்ஜே சூர்யா சாரும் ஒரு டேரக்டர், தனுஷ் சாரும் ஒரு டேரக்டர் தான்.
ம் ம்
இத்தனை டேரக்டர்ஸ் ஒரே படத்தில் ஆக்ட் பண்ணும்போது அந்த செட்டில் எப்படி சார் இருந்துச்சு? இந்த ஃப்ரீ டைம்லலாம் ஏதாவது ஸ்கிரிப்ட் டிஸ்கஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும்?
இல்லை, அந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. நான் மேக்ஸிமம் நான் அவங்களோட வெளியில தான் இருப்பேன். என்னென்னா அவங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, இப்போ நம்மளால அவங்களுக்கு தொந்தரவு வந்துடக்கூடாதுன்றதுனால மேக்ஸிமம் கொஞ்சம் வெளியிலேருந்தே தான் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்களா, ஏதாவது பண்ணுறாங்களா, நமக்கு அது மூலியமாக ஏதாவது லெசன் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பேன் ஒழிய மற்றபடி.
ஓகே. ம்
ஆனால் அவங்க எல்லாரும் அவங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணிவிடுவாங்க.
ம்
இப்போ சார் வராருன்னா தனுஷ் சார் என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணிவிடுவாங்க.
ஓகே சார். இப்போ இந்த ராயன் ஆடியோ லான்ச்சில் கூட தனுஷ் சார் வந்து செல்வராகவன் சாரை பார்த்து ஒரு இது சொல்லியிருப்பாரு, நீ எப்படிலாம் என்ன டார்ச்சர் பண்ண இப்போ புரியுதா அப்படின்னு.
ம் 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 ம்
அந்த மாதிரிலாம் அங்கே சீன்ஸ் நடந்துச்சா சார்?
அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு நான் வந்து ஒரே ஒரு காம்பினேஷன் தான் செல்வராகவன் சார் கூட பண்ணேன்.
ஓ okay.
நான் Selvaraghavan sir, S J Suryah sir, நான் இருப்போம்.
ம்
அப்போ வந்து ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அது மட்டும் தான் நம்ம வந்து சார் கூட காம்பினேஷன், மற்ற எதுவுமே நான் பண்ணல நான் அவங்க கூட. அதனால் எனக்கு தெரியல, மே அது நடக்கிறதுனால தான் சொல்லியிருக்காங்க அவங்க.
ஓகே சார். ஸோ இப்போ ராயன் படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்ததுக்கப்புறம் உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி சார்?
இல்லை, நம்ம நம்மளை நம்புகிறாங்க, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டரு இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணுறான்னு போகும்போது இப்போ நமக்குமே ஓகே, இந்த சப்ஜெக்டில் நம்ம இப்படி ஒரு இதில் நம்ம வந்து ஒர்க் அவுட் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்
எப்படியே ஃபஸ்ட்டு படத்தில் வந்து ஃபைட் பண்ணுறோன்றதை நமக்கே நம்ப வச்சாங்கல்ல ஆடியன்ஸு. நம்ம ஃபைட் பண்ணுறது பிடிக்கிறதுனால தானே அப்போ அவங்க அவங்களுக்கு பிடிக்குதுன்னப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை வருது, நம்மளால் ஃபைட் பண்ண முடியும், நம்ம ஃபை தைரியமாக ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டர், இப்போ ஒரு ஒரு பெரிய இவரோட வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒருத்தன் இவன் இப்படி பண்ணுறான் இப்படின்றதெல்லாம் நம்ம அவங்க ஒரு டேரக்டர்கிட்ட நம்ம சரண்டர் ஆக போகும்போது அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஆடியன்ஸும் அதை அப்ரிஷியேட் பண்ணுற போகும்போது நமக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது.
ம் ம் ம்
இப்போ அது வேறு ஏதோ ஒரு படங்கள் பண்ண போகும்போது நம்ம நம்பிக்கையோடு அதை பண்ணுவோம்.
நீங்கள் எப்போச்சும் சினிமாவில் இப்போ இருந்த இந்த டைம் பீரியட்ல வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணி ஃபேமிலி சுச்சுவேஷன்னால?
ம் ம் டவுனாக நம்ம ஃபீல் பண்ணல. இது எல்லாமே இருக்குது, நம்ம எல்லாருக்கிட்டையுமே பார்க்குறோம்.
ம்
இப்போ எனக்கு மட்டுமே அது நடந்ததுன்னா நம்மளுக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கும்.
கரெக்ட்.
நம்மளை சுற்றி அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ திறமைசாலிங்க இருக்காங்க. நம்ம நம்மளை நம்ம லேர்ன் பண்ணிக்கிறது தான், நம்மளே நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கிறது தான்.
ம்
நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம அப்படியே ஒரு சர்வைவலாம்.
பட் அந்த பொறுமையும் பாசிட்டிவிட்டியும் ரொம்ப தேவையில்ல சார்.
ஆமாம், வரணும் வரணும் வரணும்.
அது எப்படி சார் நீங்கள் இத்தனை நாள் எடுத்துட்டு வந்து?
இல்லை, எனக்கு நீங்கள் என்னென்னு விட்டுடுங்க, நம்ம அந்தளவுக்கு பெரிய எல்லாம் கிடையாது.
ம் அப்படி.
நம்ம இப்போ சொல்கிறது தான், வார்த்தையில் சொல்கிறது ஈஸி, ஆனால் வந்து நம்ம செயல்படுத்துறது தான் கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் புரியுது.
அது அது அதுக்காகவே நம்ம அப்படியே இருக்கணும். அப்படியே சர்வைவ் ஆகிட்டே இருந்துட்டு அந்த சிந்தனையிலே இருந்தோம்னா ஏதோ ஒன்று கடவுள் நம்மளுக்கு ஒரு வழி கொடுப்பாரு.
ஓகே, சினிமாவை தாண்டி நீங்கள் வேறு எதுவும் ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லை, நான் முன்னாடி நான் பண்ணிட்டு இருந்தது தான் அது.
ஓகே.
நான் முதல்ல நான் ஸ்டார்டிங்கில் நிறைய பண்ணேன். டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடித்தேன். ஐடிஐ படிக்கும் போதே ஒரு நான் ரொம்ப நான் சொன்ன புவர் ஃபேமிலி தான் சொல்லிட்டு நைட்டு ஒரு டிப்போ, தண்டர்பேட் டிப்போன்றது ஒரு பஸ் டிப்போவில் நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன். காலையில் வந்து ஐடிஐ போய் படிக்க போவேன். ஈவினிங் ஒரு த்ரீ ஹவர்ஸ் தூங்குவேன். இந்த மாதிரி தான் நம்ம சர்வைவல் பண்ணிட்டு இருந்தோம்.
மூணு மணி நேரம் தான் தூக்கமே இருக்குமா சார்?
ஆமாம், தூக்கமே இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஒரு two hours one hours gap gap தான் கிடைக்கும்.
ஆ ஓகே.
அந்த மாதிரி கொஞ்சம் சர்வைவல்லாம் நிறைய நம்ம கஷ்டப்பட்டுட்டு வந்ததுனால அந்த கஷ்டப்படுறதுன்றது ஒரு குவாலிட்டியே கிடையாது முதல்ல.
ம்
எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அப்போ நம்ம அதிலிருந்து அதுதான் காலையில் எந்திரிக்கிறோன்றது வந்து சாதனை கிடையாதுல்ல.
ம்
அது வந்து ஒரு நான் இதுதான். அந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறோன்றது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பேஸ்.
ம்
அதிலிருந்து நம்ம எதுக்கு கஷ்டப்படுறோம், ஏன் கஷ்டப்படுறோம், எந்த சூழ்நிலையில் கஷ்டப்படணும், யாருக்காக கஷ்டப்படணும், எதுக்கு எதை நோக்கி போகணும் அப்படின்றதெல்லாம் நம்ம அதெல்லாம் பண்ண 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 வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே சார், உங்கள் ஃபேமிலி இந்த விஷயத்தில் எவ்வளோ சப்போர்ட் சார் உங்களுக்கு?
இல்லை, அவங்களுக்குலாம் தெரியல. இப்போ சினிமாவை பற்றி எல்லாம் தெரியும்.
ம்
ஒய்ஃபுக்குமே வந்து ஓகே, திடீர்னு பட வாய்ப்புகள் வரும், திடீர்னு பட வாய்ப்புகள் வராது.
ஆமாம்.
அவங்க அவங்க வந்து ஓரளவு டியூன் ஆகிட்டாங்க. நம்ம அது முன்னாடியே சொல்லி தான் இது பண்ணாங்க.
ம்
சினிமா தெரியாது, இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம சொன்னோன்னே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ம்
ஓகே சார், நீங்கள் வந்து மிஸ் பண்ணி பயங்கரமாக ஹிட்டான படங்கள்னு எதுனா இருக்கா சார்?
இல்லை, அந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் நாங்கள் நான் படமாகவே வந்து என்ன நம்மளை கூப்பிடுறதே எப்படி கூப்பிடுவாங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக தான் கூப்பிடுவாங்களே. ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்மளை நம்ம வந்து அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே அடாப்ட் ஆகணும் இல்லையா, நம்ம ஸ்கிரிப்ட் வந்து நமக்குள்ளே இதுவாகாது.
ம் ஆமாம்.
ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு ஃபேஸு லுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால.
ம்
அதனால் ஒரு கண்டென்ட் ரீதியாக கரெக்டாக ஏதோ ஒன்று மாட்ட போகும்போது நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபஷனில் கோல்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்களா சார்? அதெல்லாம் என்னென்ன அண்ட் அதெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்களா சார்? ரீச் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, இப்போ ஆக்சுவலாக நம்ம கோல்ஸு அச்சீவ்மெண்ட்டு அப்படின்றது வந்து அது நம்ம மனசு தான் வச்சுக்கோங்களேன்.
ம்
நம்ம வந்து சர்வைவ் ஆகிக்கிட்டே இருக்கணும், நம்ம அடுத்தடுத்த படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த கேரக்டர் இப்போ நம்ம ஒவ்வொரு இப்போ வந்து ஃபைட்டுன்றது ஒரு சப்ஜெக்ட்டு, காமெடின்றது ஒரு சப்ஜெக்ட்டு, எமோஷனு ஒரு ஃபேமிலி ட்ராமா அப்படின்றது ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா நம்ம எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நம்ம இது பண்ணோம்.
ம்
வெஞ்சன்ஸு, சைக்கோபாத்து, இந்த மாதிரிலாம் இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ட்ராவல் ஆகி அதை டேரக்டருங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அடாப்ட் ஆகி ஒர்க் ஷாப் பண்ணி இதெல்லாம் பண்ண போகும்போது நமக்குமே வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஆக்டரு, அதாவது நம்மளே நம்ம முதல்ல நம்ம நம்பணும்.
ம்
இப்போ நமக்கு நம்ம மனசாட்சிக்கு தெரியும்ல நம்ம என்னவா இருக்கிறோம்னு சொல்லிட்டு, நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கிறது தான் முயற்சி.
ம்
எப்போ
ஓகே சார், இந்த ஜானரில் படம் பண்ணணும் அப்படின்னு எதுனா ஆசை இருக்கா சார்?
இப்போ அதான் அந்த ஹியூமருக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியல. ஒர்க் அவுட் ஆகும் தெரியலன்னா அது டேரக்டருங்கிட்ட தான் இருக்குது.
ம் ஓகே.
ஏதாவது ஹியூமரு ஏதோ ஒரு ஃபன் மூ மூவியில் நம்ம வந்து பண்ணணும். இப்போ ஆக்ஷனு இது மாதிரி நெகட்டிவ் இது மாதிரிலாம் ஒரு ஒரு பண்ணுறோம்.
ம்
ஆனால் அதுக்கு ஒரு சூழ்நிலை அமையணும் எல்லாமே. அந்த மாதிரி ஹியூமரில் ஃபன் படங்களில் பண்ண போகும்போது அதுக்கு ஒரு வேரியேஷன் ஒன்று கிடைக்கும்.
ம்
அது என்ன இனிமேட்டு தான் தெரியும் அது என்னன்ட்டு.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்டை எந்த பேசிஸில் சார் டிசைட் பண்ணுவீங்க? இது மாதிரி இந்தந்த விஷயங்கள்லாம் இருந்தால் நான் அதை நடிப்பேன் அப்படின்ற மாதிரி.
இல்லை, அவங்களே சொல்லிடுவாங்க. அவங்களே வந்து இதுதான் இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு தான் வருவாங்களே. இல்லை இல்லைன்னா அவங்களுக்கே தெரியும்ல, சரி ஓகே இதில் எதுவுமே இல்லைங்க.
ஓகே.
அதை இப்போ நானே வந்து நிறைய டேரக்டர்ஸுங்கிட்ட கேட்பேன், இல்லைங்கண்ணா இல்லை, அவங்களே சொல்லிடுவாங்க, ஏன் இல்லை இதில் ஒன்றுமே இல்லை, நம்ம அடுத்ததில் பண்ணுவோம்னு சொல்லிடுவாங்க. சும்மா அப்படி கொ- கொடுக்க மாட்டாங்க.
ம்
அது மாதிரி தான்.
ஓகே சார், இப்போ நீங்கள் நிறைய படங்கள் நிறைய கேரக்டர்ஸ் வந்து நடிச்சிருப்பீங்க.
ம் ம்.
அதில் ஏதாச்சும் ஒரு கேரக்டர், இந்த ஒரு கேரக்டர் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் என்னோட ரியல் லைஃப்க்கு வந்து பொருந்ததுப்பான்ற மாதிரி எதுவும் இருக்கா சார்?
ஆ, அந்த மாதிரி எனக்கு எதுவும் இல்லை. நம்ம ஆக்சுவலாக ஃபைட் எனக்கு இ- இ- இயல்பாகவே பிடிக்குன்றதுனால ஃபைட்லாம் பண்ண போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும்.
ம்
அது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் எ- எ- ஒவ்வொரு படத்துலையுமே நம்ம ஏதோ ஒன்று லேர்ன் பண்ணிவிடுவோம்.
ம்
நம்ம அது ஏன்னா நம்ம சினிமாவில் நம்ம நடிச்சதே இல்லைல்ல, இப்போ தானே நடிக்கிறோம். அதனால் வந்து ஆஹ் வத்தி குச்சியில் ஒன்று இருக்கும், குத்தூசியில் ஒன்று இருக்கும், காலால் ஒன்று இருக்கும், ரைட்டரில் ஒன்று இருக்கும், அப்புறம் மாவீரனில் ஒன்று இருக்கும்.
ம்
இப்போ எல்லாமே ஒரு இது இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, சில இந்த மேக்ஸிமம் இதில் அந்த ஆக்ஷனு, இப்போ மாவீரனில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் இருக்காது. அவன் வந்து ஒரு ஒரு எ- யதார்த்தத்தோடு சேர்ந்து வாழ்கிற ஒரு பாமர மனிதனாக அவனோட ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பான் அவன். இப்போ வந்து எது எது கிடைக்குதோ அதை பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே. அதில் என்ன நீங்கள் வந்து இது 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 சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம்
நம்ம ஃபேமிலிலேயே வந்து ஒரு ஆங்கிரி யங்மனாக ஒருத்தன் இருப்பாங்க, ஏ, இருக்கிறத வச்சுட்டு வாழ்ந்துட்டு போகிறத விட்டு அப்படின்ற அதோட ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம இருப்போம். அந்த மாதிரிலாம் கேரக்டர்ஸ் மாட்டுதில்ல.
ம்
இதுலலாம் நம்ம பண்ண போகும்போது நமக்கே ஒரு வார்ம் அப் ஆகும்.
ம்
ஓகே ஓகே இதெல்லாம் பண்ணுறோம் இதெல்லாம் பண்ணுறோம், நம்ம அது அடுத்தடுத்த படங்களும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது.
ஓகே சார், இவரோட டைரக்ஷனில் நம்ம ஒரு படமாச்சும் பண்ணணும் அப்படின்னு யாராச்சும் யோசிச்சு?
இல்லை அந்த மாதிரி அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ நம்ம வந்து நோக்கமே என்னன்னா எல்லா டேரக்டர்ஸும் கூடயும் பண்ணணும்.
ஓகே.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை அவங்ககிட்ட சரண்டர் ஆகிட்டு அந்த கேரக்டரை உள்வாங்கி நம்ம பண்ணணும்.
ம்
அது சக்ஸஸ் ஆகுதா, அதுதான் நமக்கு சக்ஸஸ்.
ஓகே.
இப்போ இண்டிவிஜுவலாக எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்தே கிடையாது. அதுதான் நான் நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஓகே, ஆ புரியுது சார்.
அஹ் ம்.
சரி, இப்போ உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு படம் ஆடியன்ஸை போய் ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து அந்த படத்தோட ஸ்டோரி முக்கியம்னு சொல்வீங்களா, இல்லை அதில் ஆக்ட் பண்ணுற ஆக்டர்ஸ் முக்கியம்?
ம் ம் இல்லை, எல்லாமே தான் எல்லாமே தான் உங்களுக்கு இதுவாகும்.
ம்
உங்களுக்கு வந்து அது சூழ்நிலை தான் டிசைட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
சில படங்களில் வந்து பெ- பெரியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கதை மட்டுமே வந்து வேறு மாதிரி இது பண்ணிடும்.
ம். ஆமாம்.
சில படத்துங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கதையாக இருக்கும், பெரிய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, சூப்பராக ஓடும்.
ம்.
இப்போ அதெல்லாம் ஒரு அ, இதுதான் வச்சுக்கோங்களேன். அது அது- அதெல்லாம் அந்த நீங்கள் கேட்குற அளவுக்குலாம் அவ்வளோ அந்த தகுதி நமக்கு இல்லை. அந்த தகுதியில அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ம்.
ப்ளஸ் வந்து நீங்கள் இன்னும் அட்வான்ஸாக வேறு யார்கிட்டயாவது நீங்கள் கேட்கலாம் அந்த கேள்வி.
ஓகே சார், இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன், அதாவது சினிமாக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் அட்வைஸ் மாதிரி கொடுப்பீங்க?
அதான் நம்ம சர்வைவ் தான். சர்வை பண்ண சர்வே பண்ண சர்வே பண்ணுறதுல தான் விஷயமே இருக்குது.
சர்வைவல்.
நம்ம அதுலேயே இருக்கணும், ஆஹ் ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும், அதிலே இருக்கணும். அப்படியே இருந்துக்கிட்டே இருந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா, நம்மளோட ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, நிச்சயமாக ஒரு நாள் கடவுளோட இதில் ஏதோ ஒன்று கிடைக்கும்.
ஓகே சார், ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இந்தந்த விஷயங்கள் இருக்கணும், இருந்தால் அவங்க ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்னா நீங்கள் என்ன சார்?
அந்த மாதிரி எனக்கு நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாமே பயங்கர சூப்பர் சீனியர்.
அப்படிலாம் இல்லை சார்.
இல்லை, உண்மைக்குமே எனக்கு அதெல்லாம் தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து அவ்வளோலாம் யோசிக்கிற தன்மை இல்லை.
ம்.
மனசில் பட்டதை சொல்கிறேனே ஒழிய எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்கிறப்போ. அதனால் வந்து இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னா நம்மளே ஆர்டிஸ்ட் கிடையாது, நம்மளே இப்போ தான் எட்டி பார்க்குறோம். நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஓகேங்களா? அதுதான். ம்.
புரியுது சார். ஓகே சார், இப்போ நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வந்து லைன் அப்பில் வச்சுருக்கீங்க அப்படின்னு?
இப்போ லெவன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று தமிழ் தெலுங்கு பண்ணுறான்.
ஓகே.
நவீன் சந்திரா சார் தான் அதில் ஹீரோ பண்ணுறாரு.
ம். ஓ ஓகே.
நியூ டைரக்டர் லோகேஷ் சார்னு சொல்லிட்டு அவர் டைரக்ட் பண்ணுறாரு.
ம்.
அக்பர் சார் ப்ரொடக்ஷனில் பண்ணுறோம். அது ஒரு க்ரைம் த்ரில்லரு.
Okay
அது இன்னொரு கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகும். அது செம்ம சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒர்க்காக நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இன்னொரு ரெண்டு மூணு படங்கள் போயிட்டு இருக்குது. அது கம்பெனி சைட்லேருந்தே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன்.
okay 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 sir. So எங்களோட டீம் சார்பாக உங்களுக்கு உங்களோட எல்லா படங்களும் வந்து பயங்கரமாக வெற்றி அடைய எங்களோட வாழ்த்துக்கள்.
ம்.
and இத்தனை நேரமாக எங்களுக்கு ரொம்ப பொறுமையாக நீங்கள் பதில் சொல்லி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir.
Thank you, thank you, thank you, thank you.
And viewers, நீங்களும் வந்து இந்த இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க, நம்ம நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்போம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.